Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
நாடகம் இங்கே மேடையில் அரங்கேறியது. ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவரவர் அடையாளங்களை முதலில் எடுத்துச் சொன்னார்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிற போது எவ்வளவு விவாதங்கள் எழுந்தன என்பதை நாம் பார்த்தோம். பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் பௌத்தர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். பிரச்சனை எதுவும் இல்லை. இஸ்லாமியர்கள் நாங்கள் அல்லாவை வழிபடுகிறோம், ஆனால் எங்கள் தாய்மொழி தமிழ், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்தியர்கள் என்று சொல்லுகிற கூற்றை பார்த்தோம். அவர்களுக்கிடையிலே எந்த முரண்பாடுகளும் இல்லை. அதன் பிறகு இந்துக்கள் வந்தார்கள். நாங்கள் அனைவரும் இந்துக்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் களைய முடியவில்லை. நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் பஞ்சமர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் வைசியர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் நாங்கள் சத்திரியர்கள். நாங்கள் இந்துக்கள், ஆனால் சூத்திரர்கள் என்று சொல்ல வேண்டியதாகிவிட்டது. பலரும் கேட்கிறார்கள், இந்து மதத்தை மட்டும் நீங்கள் விமர்சிக்கிறீர்களே, திமுகவாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் திரும்ப திரும்ப எங்களை மட்டுமே விமர்சிப்பது ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு வேறொன்றும் காரணம் இல்லை. நம்முடைய மதம் என்று நாம் எதை இந்த மண்ணின் மதமாக அடையாளப்படுத்துகிறோமோ அந்த மதம் சகோதரத்துவத்தோடு இல்லை என்பதுதான் பிரச்சனை. எல்லோரும் சமம் என்கிற நிலைப்பாடு இல்லை என்பதுதான் பிரச்சனை. இதை ஏன் இந்த மதத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பாஜக அல்லது R S S ஒரு சுய விமர்சனமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய கேள்வி. பலரும் இந்த மதத்தை விமர்சித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யாரும் அந்நிய மதங்களை சார்ந்தவர்கள் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும் தந்தை பெரியாராக இருந்தாலும் நம் கண்முன்னால் தெரிந்த இரண்டு மாமனிதர்கள். இவர்கள் இருவரும் இந்துக்கள் தான், பிறப்பால் இந்துக்கள் தான், வாழ்க்கை முறையால் இந்துக்கள் தான், கலாச்சாரத்தால் இந்துக்கள் தான். ஆனால் ஏன் அவர்கள் இந்து மதம் நம்முடைய மதம், அது நமக்கானது என்று உணர முடியாமல் அதை விமர்சிக்க வேண்டிய நிலை? இதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும்.
இந்து நம்பிக்கையுள்ள மக்களுக்கு இந்த கோரிக்கையை நாம் வைக்கவில்லை. இந்துக்களாக அணிதிரளுங்கள் என்று சொல்லுகிற பிஜேபிக்கு சொல்லுகிறோம், R S S சொல்லுகிறோம். உங்களுக்கு தெரியாததில்லை, நீங்கள் படிக்காததில்லை, உங்களுக்கு புரியாததில்லை. இந்து மதத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் விமர்சனம் செய்தார்? தந்தை பெரியார் விமர்சனம் செய்தார்? இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ், திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உட்பட அனைவரும் மதச்சார்பின்மை என்கிற கருத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறார்கள்? இதற்கான காரணம் உங்களுக்கு தெரியாததா? பிஜேபிக்கு தெரியாதா? R S S தெரியாதா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் வாதப்படியே வாக்குக்காக பேசுகிறோம் என்றால் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஆதரிக்கிற நிலையில் அவர்கள் மட்டும் வாக்கு போட்டால் திமுக ஆட்சிக்கு வந்துவிட முடியுமா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட முடியுமா? ஒரு தொகுதியிலே திருமாவளவன் வெற்றி பெற்று விட முடியுமா? வெறும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மட்டுமே வாக்களித்து ஒரு வேட்பாளர் வெற்றி பெற முடியுமா? ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியுமா? இது காங்கிரசுக்கு தெரியாதா? திமுகவுக்கு தெரியாதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தெரியாதா? இடதுசாரி சக்திகளுக்கு தெரியாதா? அப்படி அல்ல. இந்துக்களை நாங்கள் யாரும் எதிராக பார்க்கவில்லை. முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் போதும் என்று வாக்கு வங்கி அடிப்படையில் அவர்களை ஆதரிக்கிற வகையில் பிஜேபியை, R S S நாங்கள் விமர்சிக்கவில்லை. சகோதரத்துவம் வேண்டும் என்றுதான் சொல்லுகிறோம். மேல்பாதி கோவிலில் எங்களை அழைத்து செல்லுங்கள் என்கிறோம். நீ அழைத்து போனால் நாங்கள் பேச வேண்டியது இருக்காதே, திருமாவளவன் போராட்டம் நடத்த வேண்டியது இருக்காதே. ஆர் எஸ் எஸ் காரர்கள் எல்லா கோயிலையும் திறந்துவிட்டு வாருங்கள் சகோதரர்களே, நீங்களும் இந்துக்கள் தான் என்று எல்லோரையும் அழைத்து கொண்டு போனால் V C K என்கிற கட்சியே தேவைப்படாதே, கலைத்து விடலாமே, போராட வேண்டிய தேவை இருக்காதே. நீங்கள் ஏன் அழைத்து போகவில்லை? அதுதானே பிரச்சனை.